No idea. அது உடனே கேக்குது, இந்திய கலாச்சாரத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஒருத்தன் சொல்றேன், நம்ம டேசா இந்த எல்லோ வாட்டர் ஊத்துற சிஸ்டம் எல்லாம் போயிருச்சு. போயிட்டு இப்ப ரங்கோலி இல்லைன்னா ஹோலி பண்டிகைன்னு ஒண்ணு வந்திருக்குங்க. என்ன சொல்றான் அவன், இந்த பக்கமெல்லாம் மஞ்சள் தண்ணி ஊத்துறது குறைஞ்சிருச்சான், அதனால ஹோலி பண்டிகை வருமா. ஹோலி பண்டிகைனா என்னவாமா, அப்படியே கலர் பொடியை எடுத்துட்டு போய் எந்த பொண்ணு மேலனாலும் மூஞ்சில அப்பலாம். அதுதானே ஈவ் டீசிங்னாங்க, அதுதானே பண்ணக்கூடாதுனாங்க, அதை பண்ணலாமா? அது வந்துருச்சான். என்றைக்காவது ஒரு நாள் இந்த அந்நிய தொலைக்காட்சி என் கிராமத்திலே ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறாளே அந்த சிறுமியை, இல்லை என்றால் அந்த பெண்ணை காட்டி உண்மையிலே நீ எப்படி இருக்கேன்னு கேட்டா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். தயவு செய்து தனியார் தொலைக்காட்சிகளில் வரக்கூடிய பெண்கள் எங்கள் கிராமத்து பெண்களையும் காட்டுங்கள். ஒரே ஒரு தாவணி தான் இருக்கும், ஒரே ஒரு தாவணி தான் அந்த பிள்ளைகிட்ட இருக்கும், அதை மட்டும் தான் உடுத்திக் கொள்வாள். அற்புதமா ஒருத்தன் கவிதை எழுதியிருந்தான், கந்தையா இருந்தாலும் கசகி கட்டுகின்றீர்கள், காயும் வரை எதை கட்டுவது? அற்புதமான கேள்வி கேட்டான். அப்படியெல்லாம் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா இன்றைய டிவிகளிலும் இன்றைய சினிமாக்களிலும் இன்றைக்கு நாம் எந்த துறை எடுத்துக்கொண்டாலும் பெண்கள் எல்லாம் உண்மையிலேயே நாங்கள் இதைத்தான் செய்வோம் என்று ஒரு முடிவு இல்லாமல், ஒரு எல்கை இல்லாமல் எவ்வளவு வேண்டுமானாலும் செல்லலாம். ஆடை குறைப்பு தாராளம் என்றால் தாராளம் தான், இது எங்களின் உரிமை என்று போராடினால் என்ன ஆகும் தெரியுமா? திருடர்கள் கூட்டம் போட்டு திருட்டு தொழிலை தேசியமயமாக்குவது போல தெரியும். அது என்ன நான் எளிமைப்படுத்தி வரேன்னா, திருடங்களா சேர்ந்து திருடுனா தப்பு இல்ல அப்படின்னு எல்லாம் கூட்டம் போட்டு பேசின மாதிரி இதற்கு சமம். இதுதான் இவர்கள் தான் சரியாக போய் கொண்டிருக்கிறார்களா என்று கேட்டால் சரியாக போகவில்லை. மாறணும், கலாச்சார ரீதியாக மாற வேண்டும். அதற்காகத்தான் நீங்கள் 8 முழ சேலையை மறைத்து மறைத்து கட்ட வேண்டும் என்று நான் ஒருபோதும் சொல்ல மாட்டேன். மனது ரீதியாக மாற வேண்டும். அற்புதமா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எங்க அம்மாவும் அடிக்கடி சொல்லும். என்ன சொல்லும்னா, பானை பிடிக்கிற பாக்கியசாலினா ஏறு பிடிக்கிறவன் என்ன உண்மையான அப்படின்னா என்னவாமா, வீட்டுக்கு வர்ற பொண்ணு பானை எடுத்து வைக்கிற பொண்ணு நல்ல பொண்ணா, நல்ல சிந்தனை உள்ள நல்ல எண்ணம் உள்ள பொண்ணாக இருந்தால், சார் ஒண்ணு வேணா நான் பத்தினி என்ற வார்த்தையை சொல்வது கூசுகிறது. ஏன்னா இப்ப அது தேச விரோதமான வார்த்தையாயிருச்சு. பத்தினி விளக்கு ஏத்துனா புருஷனுக்கு கவலை வராதான் அப்படின்னு சொல்லுது. இந்த காலத்துல அதை நினைக்க முடியுமா? நினைக்க முடியும். பெண்கள் சற்றே கலாச்சாரத்தை விட்டு ஒதுங்க வேண்டும். இன்றைக்கெல்லாம் அங்க அங்கே கேவலமாய் இருக்கிறது சொல்வதற்கு, அங்க அங்க பெண்களுக்கு இந்த ஒயின்ஸ் மது பொருள் அங்காடி, பெண்களுக்கு தனி பிரிவு இருக்கு. நம்ம இந்தியாவில் இருக்குதா, வெளிநாட்டுல இல்ல, நம்ம இந்தியாவில இருக்கு. சுதந்திரமாய் சிகரெட் பிடிக்க முடியுமா? முடியும், முடியும், எல்லாமே முடியும். செயற்கை மலைன்னு ஒண்ணு வருது சார். செயற்கை மலைன்னு ஒண்ணு வந்து அதுல ஆணும் பெண்ணும் போய் ஆடலாமா? அதற்கு ஆடுவதற்காக இன்றைய பெண்களும் உடன் செல்கிறார்கள்.
நான் வெறும் நகரத்தை மட்டும் பார்த்து பேசவில்லை, எல்லா தொழில்களுமே தான், எல்லாத்துலயுமே தான் சார். ஏன் ஆபீஸ் அலுவலகம் இல்லை என்றால் மற்ற துறைகளை பார்க்க வேண்டும். குடும்பத்துல பொம்பளை எப்படி இருக்கு? அன்னைக்கு ஒருத்தர் வீட்டுக்கு போயிருக்கிறேன், தட்டுல சோறு மட்டும் பறந்து வருது. அவர் பாவம் சாப்பிட்டுட்டு வாயில வச்சுட்டு கேட்கிறாரு, இந்த சோத்தை இந்த நாயிடா சாப்பிடும்னு. உள்ள இருந்து ஒரு குரல் வந்துச்சு, 25 வருஷமா எந்த நாய் சாப்பிடுச்சோ அந்த நாயை தான் சாப்பிட சொல்லுவேன். ஆண்களை பெண்கள் மதிக்கிறார்களா? கிடையாது. இந்த விஷயத்துல மட்டும் கிடையாது. ஒண்ணும் இல்ல, புதுசா கல்யாணமாகி ஒரு அம்மா வந்துச்சு. பக்கத்துல இருந்த பாட்டி சொல்லுச்சு, அடியே இன்னைக்கு நீ எப்படி நடந்துக்கிறையோ உன் வாழ்க்கை பூரா அதுதான் அப்படின்னுச்சு. சரி பாட்டி நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்றத பூரா நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு. அதுக்கு அந்த அம்மா சொல்லுச்சு, அடியே புருஷன் ராத்திரி லேட்டா வருவான், லேட்டா வந்தான்னு வச்சுக்க கட்டை கொண்டு தலையில போடுனுச்சு. அதுக்கு அந்த அம்மா சரின்னுச்சு. அடுத்து சொல்லுச்சு, அடியே உன் புருஷன் உன்னை விட்டு சினிமா போனான்னு வச்சுக்க குறவலைய கடிச்சிருவேன்னு சொல்லு அப்படின்னுச்சு. சரின்னுச்சு. மூணாவது ஒண்ணு சொல்லுச்சு, சப்போஸ் உன் புருஷன் இன்னொருத்தி கூட சுத்துறான்னு தெரியும்னு வச்சுக்க கரண்டியை கொண்டு மூக்க சுரண்டிருந்துச்சு. சரின்னுச்சு. அதுக்கு இந்த புதுசா கல்யாணம் பண்ணி வந்த அம்மா கேட்டுச்சு, கிளவிட்ட இப்படிலாம் சொன்னா புருஷன் ஒழுங்கா நடந்துக்கு வரான்னு கேட்டுச்சு. நல்லா நடந்துக்கு வராமான்னு இந்த அம்மா சொல்லுச்சு. அதுக்கு இந்த புதுசா கல்யாணம் பண்ணி அந்த அம்மா கேட்டுச்சு, ஏன் பாட்டி ஏன் பாட்டி உங்க புருஷன்ட்ட இதெல்லாம் சொன்னீங்களான்னுச்சு. சொன்னேம்மா அப்படின்னு அந்த பாட்டி. சரி பாட்டி உங்க புருஷன் எப்ப இருக்காருன்னு கேட்டுச்சு. அதை சொன்ன அன்னைக்கு ஓண்ணு வேண்டாமா, 30 வருஷம் ஆச்சு இன்னும் வீட்டுக்கு வரலைன்னு. ஆக ஒருத்தரை இன்னொருத்தரை கெடுக்கிறதான பெண்கள் இருக்கிறார்கள் சுயநலவாதிகளாய். அவர்கள் திருந்த வேண்டும், குடும்பத்துக்குள்ள திருந்தணும், வெளியே போகிற தைரியம் வேண்டும். அதைத்தான் சொல்லணும், இப்படி சரியா போகணும். சினிமா இன்றைக்கு சினிமா தான் சார் உலகமே.